என்று மட்டும்தது என்ற தங்கச்சிக்கு எதுக்காக வந்தீங்க ரெண்டு நாள உன்னை பார்க்க முடியல அதனால தான் வந்தேன் லக்ஷ்மி நம்ம கல்யாணத்தை பத்தி உன் அண்ணன் கிட்ட பேசினியா பேச முடியல ஏ நான் சம்மதம் கேட்கறதுக்கு முன்னாடி அவர் சம்மதம் பேசிட்டார் அப்படினா உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா இல்லைங்க ஆனாலும்

வீட்டுல நீங்க எங்க அண்ணன் ஒரு கதையை சொன்னேன் இப்ப சொல்றேன் எங்க அண்ணன் மட்டும் தான் இருக்காரு என்ன செஞ்சு இங்க இருந்து போயிருங்க ஆம்பளை ராத்திரில நடமாடக் கூடாதுன்னு சட்டம் போட்டாலும் போட்டாங்க வயசு பொண்ணுங்க எல்லாம் ராத்திரில வாக்கிங் போக ஆரம்பிச்சிட்டாளுங்க இப்ப எங்களுக்கு பகலதான் பயமா இருக்கு ஆமா நீங்களா ஆமா, ராஜ் ராத்திரியில எதுக்காக வெளியே வந்தீங்க காரணத்தை முன்னாடி சொல்லுங்க எப்படி அவசர சட்டா சொல்லுவேன் பாரு அது என் சொந்த விஷயம் சொல்ல முடியாது உங்க சொந்த விஷயமா இருக்கலாம் ஆனா ஊர் கட்டுப்பாட்டை மீறினால இது பொது விஷயமாக்கும் உண்மையை சொல்லுங்க ராத்திரி நேரத்தில் எதுக்காக வெளியே வந்தீங்க என்ன வற்புறுத்தாதீங்க நான் சொல்ல மாட்டேன் இந்த விஷயத்தை இப்ப இப்படியே விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க நாளைக்கு இதையே சாக்கா வச்சுக்கிட்டு அவாவே ராத்திரி ஊர் சுத்த ஆரம்பிச்சிருவாங்க நான் பண்ணது தப்பு தான் உங்க ஊர் கட்டுப்பாட்டை மீறினதுக்கு நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் தாராளமா ம் வேற வழியில் போட்டிருக்கா வேலை நீ கொடுக்குற தண்டனை கொடு 成哥了。

லட்சுமியோட கல்யாணம் நின்று போனது தாலி எடுத்து கொடுப்பியா அதை விட்டு தங்கச்சி சவக்கார அடிக்க விருப்பப்பட்ட வாழ்க்கை கிடைக்கல ஆனாலும் அண்ணங்கார நீ அமைச்சு கொடுக்குற வாழ்க்கைக்கு அவனுக்கு கிடைக்கல நின்று இவ்வளவு பெரிய அவமானத்தை தாங்கி தயாரா இருக்க அவங்க நல்லா புரிஞ்சிருக்காங்க

என்ன சவுக்கால் அடிக்க சொன்ன அண்ணன் கால விட சொல்றீங்க உனக்கு எவ்வளவு தைரியம் தங்கச்சி அடைச்ச இந்த நிமிஷத்துல நிமிஷத்திலிருந்து என் பொண்டாட்டி அவளை அடிப்பேன் கொல்லுவேன் அதை கேட்க நீ யார் ஆத்திரே கொலைப்படவர் நீங்க இப்ப அவசரப்பட்ட என் புருஷனையும் கொண்டாடாதீங்க ஒரு கொலை செஞ்சவன் இன்னொரு கொலை செய்ய தயங்கவே மாட்டான் அதனாலதான் சொல்றேன் என் புருஷனே கொண்டிடாதீங்க சபாஷ் நான் என்ன எதிர்பார்த்தனோ அது உன் வாயிலிருந்தே வாக்கு மூலமா வந்துருச்சு வாக்கு மூலமா என்ன சொல்றீங்க நான் யார் தெரியுமா நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி ரூரல் டெவலப்மெண்ட் ஆபீசர் இல்ல இந்த ஊருக்கு புதுசா வந்திருக்கிற போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேலை ஒரு கொலகாரங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நான் இந்த ஊருக்கு இன்ஸ்பெக்டரா வந்தேன் ஆனா அதுக்கான சாட்சியமும் தடையுமோ இந்த ஊர்ல ஒருத்தர்கிட்டையும் கிடைக்கல இங்க பார் லட்சுமி நான் உன்ன அடிச்சது உங்க அண்ணன் என்ன பஞ்சாயத்துல அவமானப்படுத்துனதுக்காக இல்ல உன்ன அடிச்சா உங்க அண்ணன் என்ன அடிப்பாரு அதை பார்த்து நீ உன்ன மறந்து உண்மையை சொல்லிடுவேங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த நாடகம் ஆடின என்னோட நாடகம் சக்சஸ் அண்ணா அரெஸ்ட் கான்ஸ்டபிள்ஸ் அரஸ்டம்